Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது என்று வாசிக்கிறோம். இதற்கு முந்தின வசனங்கள் நாம் பார்த்தோம் என்றால், தேவனுடைய புத்திர வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். பாருங்க, அந்த தேவ புத்திரர் நாம் தான் தேவனுடைய புத்திரர்கள். நாம் வெளிப்படுவதற்கு நாம் ஆண்டவர் வருகையின் போது அப்போ ஒரு வெளிப்படுத்துதல் இருக்கும். அப்போ அந்த வெளிப்பாட்டுக்காக சிருஷ்டியும் காத்து கொண்டிருக்கிறதாம். அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல, கீழ்ப்படுத்தினாலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. ஏன் பிரசவ வேதனைப்படுகிறது என்றால், ஆண்டவர் தேவனே கீழ்ப்படுத்தினவராலேயே மாயைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். இன்னும் பார்த்தோம் என்றால், அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட, ஆவியின் முதற் பலன்கள், ஆவிக்குரிய கனி என்ன? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 ஆவிக்குரிய கனி, அதன் பலன்கள். முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட, முதற் பலன் பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். பாருங்க, ஆண்ட வருகைக்காக தான் எல்லாம் காத்திருக்காங்க. நாம் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். புத்திர சுவிகாரம், சரீர மீட்பு. ஒரு தடவை நாம் மரிக்கிறோம். இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட சரீரம் திரும்பி மண்ணுக்கே திரும்ப வேண்டும். இதுதான் நியதி. பாருங்க, அப்படி மண்ணுக்கு திரும்பின அந்த சரீரம் மகிமையின் சரீரமாக உயிர்ப்பிக்கப்படும். அதுதான் சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆம், ஆண்டவர் வருகை எந்த நிமிஷத்தினாலும் இருக்கலாம். இது கடைசி காலம், இதுவே அனுகிரக நாள், இதுவே இரட்சணிய நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி காலத்திலே அவர் மேகங்கள் மீதே அநேக தூதர்களோடு வருவார். அப்படி வரும்போது முதலாவது மரித்தவர்கள் முதலாவது எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எப்படி எழும்புவார்கள்?
மரித்தோர்லேருந்து அவர்கள் எழும்பும்போது அவங்களுக்கு ஒரு மகிமையின் சரீரம் கொடுக்கப்படுகிறது. அந்த சரீரத்தோடு தான் அவர்கள் பரத்துக்கு செல்கிறார்கள். இந்த ஒரு காரியத்துக்காக தான் பாருங்க காத்திருக்காங்க. ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியான பேசிக் கொண்டிருக்கிறார். நம்மோடும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறோம். அதான் புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வந்து புத்திர சுவிகாரம், ஆண்டவர் வருகை, புத்திர சுவிகாரம் வருகிறதுக்கு காத்திருந்து அந்த ப்ராசஸிங்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு மனுக்குலம், அதாவது நம்ம தேவனை அறிந்த பிள்ளைகளாகிய நீங்கள் நானும் அநேகர் நம்மளுடைய பாதையில் ஓடுகிற ஒவ்வொரு காத்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேச வேண்டிய காரியம் இதுதான். நாம் வாழ்கிற இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையிலே நாம் முழுதுமாக தேவன் மேல் நம்பிக்கை வைத்து, தேவன் மேல் விசுவாசம் வைத்து, அந்த ஆண்டவர் நமக்கு ஆவியின் முதல் பலன்களை பெற்ற நமக்கு நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதுக்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தவிக்கிறோம். ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன். நம்மளை ஒருபோதும் நம்மளை அவரோட வழியில் கரெக்டாக நம்ம நடக்கும்போது அவர் ஒருபோதும் நம்மளை விட்டு விலகுகிற தேவன் அல்ல. எப்பொழுதும் நம்மளை கைட் பண்ணி வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அப்போ நாம் இந்த நாளில் இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன ஆண்டவரில் நாம் முழுவதுமாக எதிர்பார்க்க வேண்டும் என்றால், புத்திர சுவிகாரம், சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். பாருங்க, இந்த புத்திர சுவிகாரம் வேணும், நமக்குள்ளே தவிக்கிறோம். ஆண்டவர் அதை தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். நமக்கு மகிமையின் சரீரம் கொடுக்கப்படும். ஆண்டவர் வருகின் போது மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம். நித்திய ஜீவனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருடைய சித்தத்தின்படி, ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் நடக்கும்போது ஆண்டவர் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு நாம் ஒவ்வொருவரும் பாத்திரவான்களாக மாற்றுவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். நாம் இந்த நாளில் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே உம்முடைய வருகைக்காக காத்திருக்கிறோம், தவிக்கிறோம்.
நம்ம எங்களுக்குள்ளே தவிக்கிறோம். ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களை அனுதினமும் நடத்துகிற தேவனே, அந்த பரலோக ராஜ்யத்தில் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காக ஆண்டவரே இந்த பூமியிலே ஆவியானவரே எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை கைட் பண்ணி ஆண்டவரே நீங்கள் அற்புதமாக நடத்திட்டு இருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே. உங்களுடைய சமூகத்தை எங்கள் முற்றிலும் முழுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.